உங்களுக்கு தெரியுமா? ஐஸ்வர்யா ராய் ஒரு கட்டிடக் கலைஞராக, அதாவது ஆர்கிடெக்டாக விரும்பினார். சுஷ்மிதா சென் ஒரு கவிஞராக அல்லது மருத்துவராக அல்லது பத்திரிகையாளராக விரும்பினார். ஆனால் சமகாலத்தில் வாழ்ந்த முன்னாள் மாடல் அழகி கீதாஞ்சலி நாக்பால் ஏழையானது ஒரு வருந்தத்தக்க விளைவு. இதே போன்ற பல உதாரணங்கள் உள்ளன. ராகுல் போஸ் ரக்பி வீரராக வேண்டும் என்று நோக்கத்தில் இருந்தார். அக்ஷய்குமார் தற்காப்பு கலை, அதாவது மார்ஷல் ஆர்ட்ஸ் இன்ஸ்ட்ரக்டராக விரும்பினார். சையத் அலிகான் கிட்டார் கலைஞராக விரும்பினார். இன்று இந்த அனைவரும் எந்த துறையில் பிரபலமாக உள்ளனர் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்களா அல்லது வாழ்க்கை அவர்களை தேர்ந்தெடுத்ததா? Satyassparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. மீண்டும் அதே கேள்விகளை கேட்போம். இந்த கேள்விகளுக்கு உறுதியான விடை உள்ளதா? பார்ப்போம். இதுவரை என் வாழ்க்கை முழுக்க முழுக்க நான் திட்டப்படிதான் நடந்தது என்று யாராவது நம்மில் உண்மையாக சொல்ல முடியுமா? அது படிப்பு, வேலை, குடும்பம், ஓய்வு வாழ்க்கை அல்லது வேற எது வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்பிக்கை ஊட்டும் உற்சாகமான இந்த பாடலை கேளுங்கள்.
நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமி.
பாடலில் உள்ள இந்த வார்த்தைகள் என்ன சொல்கின்றன? நீங்கள் உங்கள் இலக்குகளை எப்படியும் அடையலாம், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அதற்கு பல வழிகள் உள்ளன. ஆனால் இதற்கு மாறாக எனக்கு ஒரு உவமை நினைவு வருகிறது. நான் உப்பு விற்க நினைத்தால் மழை பெய்கிறது. நான் மாவு விற்க நினைக்கும் பொழுது காற்று வீசுகிறது. இந்த உதவியற்ற நிலையை விளக்கும் இந்த பாடலை கேளுங்கள்.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏது.
இந்த பாடல் என்ன சொல்கிறது? ஒவ்வொரு காரியமும் நாம் விரும்பியபடி நடந்தால் கடவுள் என்று ஒன்றுமில்லை. ஏன் இந்த முரண்பாடு? திட்டமிடல், அதாவது planning, அல்லது இலக்கை நிர்ணயிப்பது, goalsetting, பயனற்றது என்று நாம் முடிவு செய்ய முடியுமா? திட்டமிடுதலின் மையப்பகுதி ஏற்றுக்கொள்வது, அதாவது அக்செப்டன்ஸ் என்பதுதான். இங்கே கடந்த காலத்தை பற்றி கவலைப்படுவதை விட யதார்த்தத்தை எதிர்கொள்வதே நமது புத்தியாக இருக்க வேண்டும் என்பது என் பார்வையில். நம் கட்டுப்பாட்டிற்கு அப்பால் பல காரணிகள் உள்ளன என்பதை நாம் அனைவரும் அறிவோம். எதிர்காலத்தை முழுமையாக புரிந்து கொள்ளவோ அனுமானிக்கவோ யாராலும் முடியாது. பி கம்ஃபர்டபுள் வித் ஆம்பிகுவிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அப்புறம் என்ன நம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? நம்மிடம் உள்ள வளங்களில் சிறந்ததை பெற நமது சிந்தனையிலும் அணுகுமுறையிலும் சிறிய மாற்றங்களை மட்டுமே நம்மால் செய்ய முடியும். சரி, முன்னோக்கி செல்லும் வழிதான் என்ன? படி 1, உன்னிப்பாக திட்டமிடுங்கள், அதாவது மெட்டிகுலஸ் planning. ஜாஸ் திரைப்படத்தின் முன்னேற்றம் குறித்து ஸ்டீவன் ஸ்பீல்பர்கிடம் கேட்டபோது அவர் சொன்னார், 90% முடிந்துவிட்டது, படப்பிடிப்பை தொடங்கவிருக்கிறோம் என்று. சேராக செய்யப்பட்ட அந்த திமிங்கலத்தை நான் அமெரிக்காவில் பார்த்தபோது வியந்து போனேன். திட்டமிடல் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். நாம் திட்டமிட தவறினால் உண்மையில் தோல்வி அடைய திட்டமிடுகிறோம் என்றுதான் பொருள். If you are failing to plan, you are actually planning to fail. அதே நேரத்தில் அதிகப்படியான திட்டமிடல், அதாவது எக்ஸசிவ் planning, திட்டத்தை செயல்படுத்துவதற்கான நமது திறனை பெரும்பாலும் கட்டுப்படுத்துகிறது என்பதை நினைவில் கொள்வோம். பேரலிசிஸ் பை அனாலிசிஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வதுண்டு. படி 2, உண்மை சோதனை செய்யுங்கள், ரியாலிட்டி செக். வழியில் குறுக்கு சாலைகளில் நிலைநிறுத்தி திட்டத்தையும் அடுத்த செயல்களையும் மதிப்பாய்வு செய்வது நல்லது. படி 3, coursecorrection, அதாவது திருத்தம் செய்வது. கரிமா யாதவ் மாடலிங்கில் முக்கியமான அடுத்த கட்டத்திற்கு நெருங்கும் கடைசி தருணத்தில் அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைத்தது. இன்று அவர் இந்திய இராணுவத்தில் லெப்டினன்ட். இன்னொரு உதாரணம் எனக்கு நினைவிருக்கிறது. இந்தியாவின் முன்னாள் துணை ஜனாதிபதியான நாராயணனிடம் எப்படி இந்த நிலையை எட்ட முடிந்தது என்று கேட்டபோது, நான் துணை ஜனாதிபதியாக வேண்டும் என்று என்றும் திட்டமிடவில்லை. நான் எப்போதும் வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருப்பவன். அவற்றை சிறப்பாக பயன்படுத்த என்றைக்கும் நான் தயங்க மாட்டேன், அவ்வளவுதான் என்றார். படி 4, அனைத்து படிகளிலும் மிக முக்கியமானது பிளான் பி ஆன திட்டம்.
வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு ஆபத்தை எதிர்கொள்வது, அதாவது risktaking, மிகவும் முக்கியம். துறைமுகத்தில் கப்பல் மிகவும் பாதுகாப்பானது, ஆனால் அது அந்த நோக்கத்திற்காக கட்டப்பட்டது அல்ல. ஆபத்தை எதிர்கொள்வது போலவே பிளான் பியும் முக்கியமானது. இந்த காணொலியின் கடைசி பகுதிக்கு வந்துள்ளோம். இப்பொழுது வாழ்க்கையை பல கோணங்களில் பார்ப்போம். பொதுவாக வாழ்க்கையின் குறிக்கோள் என்றால் என்ன? நாம் வெவ்வேறு நபர்களிடமிருந்து வெவ்வேறு பதில்களை பெறுவோம். நீங்கள் ஒரு சுவாமியிடம் வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன என்று கேட்டால் அவர் கடவுளை பார்க்க அல்லது கடவுளை அடைய என்று சொல்லலாம். ஒரு இறையியலாளர், அதாவது தியாலஜிஸ்ட், அவரிடம் நாம் கேட்டால் நம் பூர்வீக பாவத்திற்காக வருந்துவதும் பின் சொர்க்கத்துக்கு செல்வதும் தான் என்றும் கூறலாம். மரணம் வாழ்க்கையின் இலக்காக இருக்க முடியாது. அப்படியானால் நாம் பிறந்திருக்க வேண்டிய தேவையே இல்லை. சொர்க்கத்துக்கு செல்வது வாழ்க்கையின் குறிக்கோள் என்று சொல்ல முடியாது. அப்படி இருக்குமானால் நாம் ஏன் இங்கு பிறக்க வேண்டும்? அப்படியானால் வாழ்க்கையின் நோக்கம்தான் என்ன? பதில் இந்த பாடலில் உள்ளது. இந்த மகிழ்ச்சியூட்டும் உற்சாகமான பாடல் வரிகளை கேட்டு ரசியுங்கள். இந்த காணொலியில் என்னுடன் இணைந்ததற்கு மிகவும் நன்றி. வணக்கம்.
அழகு ரசிப்பதற்கே, அறிவு கொடுப்பதற்கே, மனது நினைப்பதற்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே.